வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் MG Raajavel பேசுகிறேன். நீங்கள் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, கிழங்கு பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது பனங்கிழங்கு பற்றி தான் பார்க்க போகிறோம். நாங்கள் எங்கள் சொந்த காட்டிலேருந்து பிடுங்கி விற்றுட்டு இருக்கோம். உங்களுக்கு தெரியும், கிராமத்தில் எப்படி விற்பாங்கன்னு தெரியும். நாங்கள் எங்கள் சொந்த காட்டிலேருந்து பிடுங்கி விற்றுட்டு இருக்கோம். கிழங்கு சூப்பராக இருக்கும், மாசாக இருக்கும். இதெல்லாம் நான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நான் ஆரம்பிக்கும் போது போட்டேன், இந்த மாதிரி கிழங்கு விற்கணும்னு போட்டேன். அது ஒரு 70,000 வியூஸு. அது போகும்போது அவ்வளோ சொல்கிறது, இவ்வளோ வியூஸ் அடிச்சிச்சுடா அப்படின்னு. இப்போலாம் நீங்கள் இவ்வளோ ஃபாலோவர்ஸ் கொடுத்துருக்கீங்க, அதெல்லாம் நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இருந்தாலுமே உங்கள் சப்போர்ட்டால் தான் இவ்வளோ பெரிய ஆளாக இருக்குது. இருந்தாலும் எங்கள் ஊரில் நாங்கள் எங்கள் காட்டில் விளைச்சது நீங்கள் பாருங்கள். யார் யாருக்கு வேணுமோ ஆர்டர் பண்ணுங்கள், சூப்பராக பண்ணி கொடுத்துடலாம். முன்னாடி நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், அதுக்கு ஆர்டர் பண்ணி இது உங்களோட விருப்பத்தை சொல்லுங்கள்.
பொங்கலை என்ஜாய் பண்ணுங்க.
எங்கள் அம்மாவை சொல்லிட்டாங்க. ஓகே, இருந்தாலுமே அனைவருக்கும் இனிய அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல். அப்புறம் நாளைக்கு போகி பண்டிகை இருக்குது, ஹாப்பி போகி பண்டிகை.
மாட்டு
ஓகே, எல்லாருக்கும் நல்லா கொண்டாடுங்க, நல்லா திருப்தியாக இருங்க, ஃப்ரீயாக ஜாலியாக இருங்க, நல்லா கொண்டாடுங்க, ஆனந்தமாக இருங்க. நம்ம ஜல்லிக்கட்டுலாம் சூப்பராக நடக்க போகுது. மதுரை பக்கம்னாலும் ஜல்லிக்கட்டு தான்.
அலங்காநல்லூர், அலங்காநல்லூர்.
அலங்காநல்லூர் இன்னும் சொல்லிகிட்டே போகலாம், எனக்கு ஞாபகம் வர மாட்டேங்குது, அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஸோ நீங்கள் நல்லா பண்ணுங்கள். ஒரு கிழங்கோட ரேட்டு 25 கிழங்கு இருக்கும், ஒரு கட்டை 25 கிழங்கு இருக்கும். மொத்தமாக சேர்த்து 90 ரூபா. சரியா ஃப்ரெண்ட்ஸ்? நீங்கள் வந்து தரமாக வாங்கலாம், சூப்பராக இருக்கும். நம்ம எங்கள் மம்சாபுரம் கிழங்கு, நீங்கள் ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கம் ராஜபாளையம் பக்கம் வந்து கேட்டிங்கன்னா மம்சாபுரம் கிழங்கு தான் அதிகமாக விற்பாங்க. வெளியூர் கிழங்குலாம் விற்க மாட்டாங்க. மம்சாபுரம் கிழங்கு தான் அவ்வளோ ஸ்ட்ராங்காக அவ்வளோ தர சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து வாங்கி வரும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த வீடியோ பிடிச்சி லைக், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம MG Raajavel Vlogs YouTube subscribe பண்ணுங்கள், MG Raajavel Insta follow பண்ணுங்கள், MG Raajavel Vlogs ஃபேஸ்புக்கை ஃபாலோ பண்ணுங்கள். Okay friends, thank you.